அண்மையில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை திரைப்படம் வெளியானது. வாழை திரைப்படத்தில் மாரி செல்வராஜ் சிறுவயதில் தான் பார்த்த உண்மை கதையை படமாக்கியதாக நேர்காணலில் தெரிவித்தார். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதியன்று வாழைத்தார் ஏற்றிச் சென்ற வாகனம் கவிழ்ந்து 19 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 15 பேர் புளியங்குளத்தை சேர்ந்தவர்களும் 4 பேர் நாட்டார்குளத்தை சேர்ந்தவர்களும் ஆவர். இறந்த புளியங்குளத்தை சேர்ந்த 15 நபர்களுக்கு திருநெல்வேலி திருச்செந்தூர் சாலையின் ஓரத்தில் கல்லறை அமைக்கப்பட்டன. 8 பேரின் கல்லறைகள் கட்டிடத்தாலும் 7 பேரின் கல்லறைகள் மண்ணால் மூடப்பட்ட நிலையிலும் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் லட்சுமணன் என்கிற சிறுவன் லாரி விபத்தில் தன் உயிரை கொடுத்து 3 பேரின் உயிரை காப்பாற்றியுள்ளார். லட்சுமணனின் தியாகத்தை போற்றும் வகையில் தனி கல்லறை அமைக்கப்பட்டுள்ளது. வாழை திரைப்படம் வெளியான பிறகு வாழை படக்குழுவினர் இந்த கல்லறைக்கு மாலை அணிவித்தனர். இதனையடுத்து விபத்து குறித்து அறிந்தவர்கள் பலரும் கல்லறையில் மாலையிட்டு செல்கின்றனர்.